ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்பவும் ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு குருமா பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த video sponsored by Buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களுமே கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா cleaning items, kitchen items, kitchen essentials, ready to cookware, bakery items, snacks, groceries, kids care, health care, oral care, dental care, pooja items, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து நம்மளோட சைட்டில் இருக்குது. இதுதான் சைட்டோட லிங்க்கு, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். முக்கியமாக நீங்கள் அதர் சைட்டை கம்பேர் பண்ணி இதில் பொருட்களை வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு மற்ற சைட்டை விட இதில் வந்து விலை குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும், பொருட்களும் தரமாகவும் இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ரெகுலராக நம்ம செய்கிற அதே வந்து உருளைக்கிழங்கு குருமா தான். பட் நம்ம அதை வேக வச்சு மசிச்சு அந்த மாதிரி செய்வோம். இது வந்து எல்லாமே ஒன்றா குக்கரில் போட்டு செய்ய போகிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், தக்காளி. தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம். இதிலே வந்து நம்ம பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சில குக்கர்லாம் வந்துட்டு நம்ம அந்த தண்ணியெல்லாம் வெளியில் தெறிக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா வெளியில் தண்ணி தெறிக்காது நிறைய இந்த குக்கர் விசில் வரும்போது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரெண்டு விசில் மட்டும் போதும், ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. இதை எடுத்து நம்ம லைட்டாக மசிச்சு வச்சுக்கலாம். திரும்பவும் வந்து அடுப்பில் அதே குக்கரில் வந்துட்டு எப்போதும் போல் தாளிப்பு தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து கடுகு, சோம்பு, கடலைப்பருப்பு, கடுகு, சோம்பு, கடலைப்பருப்பு எல்லாமே தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக துருவினா இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ரெண்டு பல் நம்ம அந்த அந்த குக்கரில் ஃபஸ்ட்டு வேக வைக்கிறோம் இல்லையா, அதிலே போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா. இதுதான் வந்து இந்த குருமாவுக்கும் ரொம்ப வந்து ஒரு ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்கிறத தண்ணி கலந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து திக்காக இருக்கிறதுக்காக நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வச்சுட்டு மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான், திக்காவோ இல்லை தண்ணியாவோ வச்சுக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான் நம்மளோட அருமையான உருளைக்கிழங்கு குருமா. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். சிம்பிளானது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரெண்டுக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.